வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். முல்லைத்தீவில் 2 வெவ்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க இருக்கும் ஜனாதிபதி. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெற்று வரும் இருவேறு நிகழ்வுகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார். எதிர்வரும் 26ஆம் திகதி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி உட்பட்ட குழுவினர் காலை 9:30 மணிக்கு புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி கலையரங்கிலும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி எண்ணக்கருவின் அடிப்படையில் முழு உரிமை அனைவருக்கும் உரித்தாகும் என்ற எண்ணக்கருவில் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் இலவச காணி அளிப்பு பத்திரம் வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. இந்த நிகழ்வில் சுற்றுலாத்துறை, காணி விளையாட்டுத்துறை, இளைஞர்கள் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அழைப்பின் பெயரில் வடமாகாண ஆளுநர் சார்ல்ஸ், கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்றலுடன் நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. தொடர்ந்து அன்று மாலை மாங்குளம் பிரதேசத்தில் அமையப்பெற்றிருக்கும் வடக்கின் மிக பிரம்மாண்டமான மாங்குளம் புனர்வாழ்வு மருத்துவமனையின் ஜனாதிபதி திறந்து வைக்க இருக்கின்றார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் தேர்வு. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமராக மீண்டும் விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் 4வது தவணை காலத்தின் முதலாவது அமர்வு கடந்த மே 17, 18 மற்றும் 19ஆம் தேதி 3 நாட்களில் அமெரிக்காவில் நடைபெற்றன. இதன்போது முதல் நாள் அமர்வில் அரச தலைவர், உதவி அரச தலைவர், பிரதமருக்கான தீர்வுகள் நடைபெற்றது. அதேவேளை மொத்தம் 91 தெரிவு செய்யப்பட்ட பிரதிகள் அடங்கிய அரசவையிலிருந்த முதலாவது அரசை அமர்வில் 68 பிரதிகள் கலந்து கொண்டனர். புலம்பெயர் நாடுகளிலிருந்து பல அரசவை உறுப்பினர்கள் நேரடியாக பங்கு பெற்றலுடன் பிரித்தானியா, Canada, France, Germany, Australia, Switzerland, France ஆகிய நாடுகளின் மையங்களிலிருந்து இணைய வழியாக மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேர்தல்களை இலக்கு வைக்கும் ISIS நகர்வுகள். இலங்கையின் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது பலத்த சந்தேகத்தை தோற்றுவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஷாரப் குற்றம் சுமத்துகின்றார். 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட காலமும் ஒரு தேர்தல் காலமும் அதேபோன்று இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் காலகட்டம் இந்தியாவை பொறுத்தவரையில் தேர்தல் இடம்பெற்று வருவரும் காலகட்டம். இலங்கை பொறுத்தவரையில் ஒரு தேர்தல் எதிர்பார்த்திருக்கும் ஒரு காலகட்டமாகும். அதனால் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இது இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் இருக்கின்றது. இந்தியாவின் பிரதான விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட 4 முஸ்லிம் இளைஞர்கள் தொடர்பாக இந்த சபையில் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிடுகையில் முஸ்லிம் தீவிரவாதம் தலை தூக்கும் அபாயம் இருப்பதாக சொல்கின்றார். சில காலங்களுக்கு முன்னரும் இது தொடர்பாக சபையில் தெரிவித்திருந்தேன். அதன் பிரகாரம் இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனால் இலங்கையில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்கி வருகின்றது என்று மிகவும் கடும் தொனியில் உரையாற்றி இருக்கின்றார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட சில மணி நேரங்களில் ISIS இந்த தாக்குதலை நாங்கள் தான் நடத்தினோம் என்று உரிமை கோரினார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட பல வருடங்கள் கடந்த தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் இந்த தாக்குதலில் ISISக்கும் எந்த தொடர்புகள் இல்லை என்ற தொடர்பு விசாரணை மேற்கொண்ட அனைத்து விசாரணை குழுவும் உறுதிப்படுத்திவிட்டனர். இவ்வாறு இருக்கும் பின்னணியில் ஏப்ரல் 21 தாக்குதல் நடத்தப்பட்ட சில மணி நேரங்களில் இந்த தாக்குதல் ISIS அமைப்பு உரிமை கூறியது இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட ISIS அமைப்பின் தலைவர் அபூபக்கர் தான் உயிருடன் இருக்கின்றேன் என்று அறிவித்திருக்கின்றார். சொல்லப்பட்ட விடயங்களுக்கு பின்னால் தேசிய சர்வதேச பெரும் சதி இருப்பதை எமது நாட்டு மக்கள் இப்போது புரிந்திருக்கின்ற சூழலில் தான் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களின் சம்பவத்தை ISIS அமைப்புடன் தொடர்புபடுத்தி இலங்கையில் முஸ்லீம் தீவிரவாதம் மேலும் தலைதூக்கப் போகின்றது என்ற போர்வையில் தற்போது சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்று இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் புலனாய்வு அதிகாரிகள் தகவல் தெரிவித்தார்கள். தாக்குதல் இடம்பெற்றது, தாக்குதலுக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ரகசிய வாக்குமூலம் கூட வழங்கியிருக்கின்றார். இவ்வாறு பலவரப்பட்ட சம்பவங்கள் கருத்துக்கள் இருக்கின்ற நிலையில் புதிதாக வந்திருக்கும் இந்த செய்தி குறித்து நாட்டில் இருக்கின்ற சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். திருகோணமலை கடற்பரப்பில் கடற்தொழிலாளர்கள் 2 பேர் மாயம். திருகோணமலை மாவட்டத்தின் சல்லிக்கடல் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள் இருவர் மாயமாகியிருக்கிறார். கடந்த 20ஆம் திகதி சல்லி பிரதேசத்திலிருந்து காலை 10 மணியளவில் கடலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்களை இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். குறித்த கடற்தொழிலாளர்கள் இருவரும் வட்டாரம் 2 சல்லி பிரதேசத்தினைச் சேர்ந்த குட்டிராசா சசிகுமார் மற்றும் முருகையா சுஜந்தன் என்றவரை தெரிவிக்கப்படுகின்றனர். கடற்தொழிலாளர்கள் இருவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்று உறவுகள் கவலை வெளியிடுகின்றனர். குறித்த இருவரையும் தேடி சல்லி பிரதேசத்தினைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்கள் சென்ற நிலையில் இது தொடர்பில் கடற்படைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்களின் உறவுகள் அறிவிக்கின்றனர். இந்தியாவின் பாஜகவை சேர்ந்தவர்களையும் இந்துக்களை படுகொலை செய்வதற்காகவே ISIS அமைப்பைச் சேர்ந்த 4 இலங்கை முஸ்லிம்கள் இந்தியா சென்றனர். இஸ்லாமிய அடிப்படைவாதம் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும் என்றார். இல்லையேல் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை போன்ற அடிப்படைவாத தாக்குதல் இலங்கையிலும் எதிர்காலத்தில் நடத்தப்படுவதை தடுக்க முடியாது என்றார் ஆளுந்தரப்பு பிரதான அமைச்சர் சரத் வீரசேகர கருத்து வெளியிட்டுள்ளார். இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களையும் இந்துக்களையும் படுகொலை செய்வதற்காகவே IS அமைப்பைச் சேர்ந்த 4 இலங்கை முஸ்லிம்கள் கடந்த 18ஆம் தேதி இந்தியாவுக்கு சென்றதாகவும் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்பட்ட சபை ஒத்திவைப்பு வேளையில் பிரேரணை விவாதத்தில் இந்த கருத்துக்களை அவர் வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் தாக்குதல் நடத்த இவர்கள் அங்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர் அடிப்படை செயற்பாடுகள் குறித்து மீண்டும் அச்சம் எழுந்திருக்கிறது. இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடுகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சரத் வீரசேகரா பதிலளிக்கும் போது இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கை முஸ்லிம்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தியிருக்கின்றோம். ஆகவே இவர்கள் ISIS அமைப்பின் உறுப்பினர்கள் ஆவார்கள். இவர்கள் இந்த மாதம் 18ஆம் தேதி இந்தியாவுக்கு சென்றனர். இவர்கள் 4 லட்சம் ரூபாவுக்கான தாக்குதலை நடத்த சென்றதாக சொல்லப்படுகின்றது.
இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களையும் இந்துக்களையும் படுகொலை செய்வதற்காகவே இவர்கள் இந்தியா சென்றதாகவும் 3 அல்லது 4 மாதங்களுக்குள் ISIS அமைப்பின் அடிப்படைவாத கொள்கைகளை ஈர்க்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட குழுக்கள் அறிக்கை சமர்ப்பித்து பல பரிந்துரைகள் முன்வைத்துள்ள போதிலும் ஒரு இஸ்லாமிய அடிப்படை அமைப்புகள் தடை செய்யப்பட்டுள்ளன. மதராசா பாடசாலைகள் தொடர்பிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் அரசாங்கம் முழுமையான பரிந்துரைகள் செயற்படுத்தப்படவில்லை. ஆகவே பரிந்துரைகளை அலட்சியப்படுத்தாமல் செயற்படுத்த வேண்டும். இல்லையேல் இலங்கையில் மீண்டும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் போன்ற அடிப்படைவாத தாக்குதல் இடம்பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இதே நேரத்தில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கை முஸ்லிம்களும் தேசிய தௌஹீத் ஜமாத்தைச் சேர்ந்தவர்கள் என்று இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. தரமற்ற ஊசி மருந்தினால் மற்றுமொரு நோயாளி உயிரிழப்பு. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீக்காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஊசி மருந்து ஏற்றப்பட்டதன் பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணை ஆரம்பம். குறித்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் 17வது வார்டில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து வழங்கப்பட்டதாகவும் ஊசி மருந்து போடப்பட்ட பின்னர் அந்த நபர் உயிரிழந்து விட்டார். உயிரிழந்தவர் 31 வயதுடைய ஆண் என்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த நபரின் உயிரிழப்பு தொடர்பில் ஏற்கனவே விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் கூறுகின்றார். நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தை செலுத்தியதனால் மரணம் நிகழ்ந்ததா அல்லது வேறு காரணங்கள் இருக்கின்றதா என்பதை விசாரணையூடாக கண்டறிய முடியும் என்று பணிப்பாளர் கருதுகின்றார். எவ்வாறு இருப்பினும் உயிரிழந்த நோயாளிக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தின் வகை ஏற்கனவே பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் மருத்துவர் குமார விக்ரமசிங்க கருத்து வெளியிட்டுள்ளார். தற்சமயம் இலங்கை நாட்டில் பயன்பாட்டில் இருக்கும் மருந்து சக்தி பொருட்கள் அனைத்தும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற மருந்து பொருட்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய மலைநாட்டு பகுதிகளில் பலத்த காற்றுகள் வீசி வருகின்றது. இதன் காரணமாக நுவரெலியா மற்றும் பல மத்திய மலைநாட்டு பகுதிகளில் குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கின்றது. அடைமழையுடன் கடும் காற்று காரணமாக வட்டவளை விக்டன் கீழ்பிரிவிலும் லயன் குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கின்றன. மத்திய பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இயற்கை சீற்றம் காரணமாக இதுவரை 40,000 பேர் பாதிப்பு என்ற செய்தியும் வெளியிடப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க மொட்டு கட்சியின் வேட்பாளர் அல்லர் நாமல் ராஜபக்ச. ரணில் விக்ரமசிங்க என்பவர் ஐக்கிய தேசிய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர். மொட்டு கட்சி ஜனாதிபதி வேட்பாளரை கட்சியை தீர்மானிக்கும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். நாட்டில் எந்த தேர்தல் நடைபெற்றாலும் அதனை எதிர்கொள்வதற்கு நாம் தயார். விரைவில் தேர்தல் ஒன்று நடைபெற வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கின்றோம். உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட்டால் கூட பரவாயில்லை, மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் கூட அந்த தேர்தலில் களமிறங்க தயார். ரணில் விக்ரமசிங்க தற்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர். மொட்டு கட்சியின் வேட்பாளரை எமது கட்சியை முடிவெடுக்கும் என்றால் ஜனாதிபதியின் சில கொள்கைகள் தொடர்பில் விமர்சனங்கள் உள்ளன. அதனை வெளிப்படுத்துவதற்கு நாம் தயங்க மாட்டோம். வெளிப்படையாகவே அறிவித்திருக்கின்றோம். எமது கொள்கையை காக்க போராடுவோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச.
பாலஸ்தீன அரசை 3 நாடுகள் அங்கீகரித்தன. அயர்லாந்து, நோர்வே, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். அயர்லாந்து பிரதமர் சைமன் கேரிஸ் கூறுகையில், வரும் வாரங்களில் பல நாடுகள் எங்களுடன் இணையும் என்று நம்புவதனால் பாலஸ்தீனத்துக்கான வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். நோர்வே சுதந்திர பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளதாகவும் நோர்வே பிரதான மந்திரி அலுவலகத்தின் அடிப்படையில் சர்வதேச சட்டம் மற்றும் தொடர்புடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களுக்கு இணங்க மே மாதம் 28ஆம் தேதியன்று பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக நோர்வே அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் என்றார். இந்த அங்கீகாரம் பாலஸ்தீனத்தையும் அனைத்து உரிமைகள் பொறுப்புகளுடன் ஒரு சுதந்திர நாடாக நோர்வே நடத்தும் என்பதை குறிக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் சமாதான தூதுவராக செயற்பட்டது இந்த நோர்வே. பிற்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காரணமாக இருந்தவர்கள் இந்த நோர்வே. ஈழத்து மக்களுக்கு ஒரு அநீதி, பாலஸ்தீன மக்களுக்கு நீதியா? விசாக் தினத்தை முன்னிட்டு வவுனியா போலீசாரினால் தன்சல் வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. விசாக் தினத்தை முன்னிட்டு வவுனியா போலீசாரினால் தன்சல் வழங்கி வைக்கப்பட்டிருப்பதுடன் வன்னி பிரதி போலீஸ் மா அதிபரின் வழிகாட்டலில் ஏனையின் வீதியில் அமைந்திருக்கும் பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்துக்கு முன்னால் சவ்வரிசி கஞ்சிகள் வழங்கப்பட்டன. இதன்போது வீதியில் சென்ற பலரும் வாகனங்கள் நிறுத்தி சவ்வரிசி கஞ்சி பருகி சென்றனர். வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தின் சமுதாய போலீஸ் குழுவின் ஏற்பாட்டில் 2000 பேருக்கான சமைத்த உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது வீதியில் சென்ற மக்கள் நீண்ட வரிசை நின்று சமைத்த உணவுப் பொதிகளை பெற்றுச் சென்றனர். இந்த நிகழ்வில் வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த விஜயசேகர, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அஜந்த பெரோரோ ஆகியோர் கலந்து கொண்டனர். வீதியினால் பயணித்த பல்லாயிரக்கணக்கான பயணிகள் மற்றும் பாதசாரிகளும் குளிர்பானம் சிற்றுண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. 2 நாட்களுக்கு முன்புதான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஒவ்வொரு பகுதிகளாகவும் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் வடகிழக்கு தமிழர் தாயக பகுதியெங்கும் முள்ளிவாய்க்காலை நினைவுகூரும் முகமாக இலைக்கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. அந்த நேரத்தில் இந்த கூட்டம் எங்கு சென்றதோ தெரியவில்லை. இன்று காலை யாழ்ப்பாணத்தில் நடந்த கோர விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 6 வயது சிறுமி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் இருக்கும் வட்டவன் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்துறையைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் 2 பிள்ளைகளுடன் மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கையில் குறித்த கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலக்கியதில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் நிதர்சன் ஆதித்யா என்ற 6 வயதுடைய சிறுமி உயிரிழந்திருக்கிறார். குறித்த சிறுமியின் சகோதரனான 4 வயதுடைய நிதர்சன் படுகாயமடைந்த நிலையில் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஈச்சிலம்பற்று போலீசார் அறிவிக்கின்றனர். எனினும் கணவன் மனைவி இருவரும் காயங்களின்றி உயிர் தப்பியுள்ளனர். உயிரிழந்த சிறுமியின் சடலம் மூதூர் தள வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் மேற்கொண்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் சர்ப்ரைஸ் கிஃப்டினால் சீரழியும் தமிழர்கள். தற்பொழுது சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்பது வடக்கு மக்கள் கிழக்கு மக்களை பிடித்து ஆட்டுவித்து வருவதாகவும் இதனால் சமூக சீர்கேடுகள் அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வெளிநாடுகளில் வாழும் உறவுகள், தாயகத்தில் இருக்கும் நண்பர்கள், உறவுகள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவது பழக்கமாகிவிட்டது. பணத்தை மடித்து பூங்கொத்துக்களாகவும் தெரியாதவர்களிடம் இளம் மனைவிக்காக பரிசு பொருட்கள் அனுப்புவதுமாக உள்ளனர். இதனால் சில குடும்பங்கள் பிரிந்த சம்பவங்களும் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த காணொளிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் நிலையில் எமக்கு சம்பந்தம் இல்லாதவர்களிடமும் காணொளி செல்லும் சந்தர்ப்பங்களும் உள்ளன. இதனால் தனித்திருக்கும் நபர்களையும் அவர்களின் வசதிகளையும் அறிமுகமில்லா நபர்களிடம் அறியப்படுத்துவதனால் கொலை, கொள்ளை, திருட்டு என்று அதன் பின்விளைவுகள் பாரதூரமாகி விடுகின்ற சம்பவங்களும் உண்டு. எனவே உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான பரிசுகள் அனுப்புவது, அதுவும் அறிமுகம் இல்லாதவர்களிடம் அதை கொடுப்பதும் எத்தனை ஆபத்தை விளைவிக்கும் என்பதை ஆராயாது இவ்வாறான சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவது நல்லதல்ல என்று சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த யுவதி மீது வீழ்ந்த மரம். முத்தலாம் 61ஆம் சந்தை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 யுவதிகள் மீது மரம் வீழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். சம்பவத்தில் காயமடைந்த யுவதி ஆபத்தான நிலையில் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக முத்தலம் போலீசார் அறிவிக்கின்றனர். விபத்தில் 23 வயதுடைய யுவதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். யுவதிகள் இருவரும் வில்வத்து பகுதியிலிருந்து சிலாபம் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது வீதிக்கு அருகில் இருந்த மரம் ஒன்று பலத்த காற்றினால் அவர்கள் மீது சரிந்து வீழ்ந்துள்ளமை முதல்கட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது. தோட்டத் தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. தோட்டத் தொழிலாளர்களுக்கான சம்பளம் 1700 ரூபாய் அதிகரிக்கும் வகையில் விசேட வர்த்தகமான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளன. தோட்டத் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 1700 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தும் நோக்கில் மே மாதம் 22ஆம் திகதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளன. தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. தோட்டத் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் 1700 ரூபாய் அதிகரிக்கப்படும் என்று ரணில் விக்ரமசிங்க கடந்த மே தினத்தில் அறிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதில் நாளாந்த வரவு செலவுகள் கொடுப்பனவு உள்வாங்கப்படுவதோடு ஊழியர் சேமலாப நிதியம் உட்பட கொடுப்பனவுகள் செலுத்துவதில் இந்த தொகை கருத்தில் எடுக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. குறித்த அதிவிசேட அறிவித்தலுக்கமைய தோட்டத் தொழிலாளர்களின் அடிப்படை நாட்கூலி 1350 ரூபாய் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி.